என்றொரு குயிர்குஞ்சு தத்தி தவழ்ந்து சோலை வர கிரீச்சனும் ஒலியை கேட்டதுமே கிளர்ந்த புள்ளினம் ஆர்ப்பரித்து இறகுகள் கொட்டி மகிழ்ந்ததனை இறகுகள் கொட்டி மகிழ்வதனை இணைந்து நிற்பதை காண்போமா? இதோ உங்கள் மத்தியில் பிரீத்தி.
வணக்கம். ஆண்டுதோறும் நடத்தி வரும் Senthamizhcholai யின் சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு மாவீரன் பகத்சிங். பாரத நாடு பழம்பெரும் நாடு, யார் அதன் புதல்வன் என்று கேட்கப்படும் வினாக்களுக்கு பிறந்த பொன்னாட்டின் விடுதலைக்கு வித்திட்டவர் யாவரும் பாரத நாட்டின் புதல்வர்கள் ஆவார்கள். மிதவாதத்தின் மகிமை உணர்ந்தவர்கள் பட்ட துன்பங்களால் தீவிரவாத உணர்வால் கிளர்ந்தேற்ற கொடுமைகளும் சொல்லில் வடித்து காட்ட இயலாது. எவ்வழி ஏற்று விடுதலைக்கு பாடுபட்டாலும் அவ்வழி இந்திய திருநாட்டின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு பயன்பட்டதாகும். செக்கெழுத்த செம்மலின் தியாக உள்ளமும் அண்ணலின் அகிம்சை வழியும் திலகரின் வீரமிக்க உரைகளும் நேதாஜியின் உணர்வை தூண்டும் வீரமும் போன்ற இளைஞர்களின் த எழுச்சிமிக்க போராட்டங்களும் வெள்ளையனை மிரளச் செய்தாலும் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் போன்ற இளைஞர்களின் தன்னலம் கருதா தொண்டும் தாய்நாட்டின் விடுதலைக்கு இன்னுயிரியம் தரக்கூடிய ஆற்றலை கண்ட வெள்ளையன் வெளியேறி சுயராஜ்யம் என்று அளிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று உணர்ந்த காரணத்தால் தான் வெள்ளையனின் விஷக்காற்றில் இருந்து விலகி சுதந்திர காற்றை சுவாசிக்க முடிகிறது. இளம் வயதிலேயே நாட்டின் நிலைமை பகத்சிங்கின் உள்ள உணர்வில் பதிந்த காரணத்தால் தான் வாலிபனாக வளர்ந்த பின்னரும் அந்த உணர்வு மங்கிடாது எழுச்சியுடன் போராட காரணமாயிற்று. வாலிபத்தின் வசந்த முகட்டில் நின்று வாலிபத்தின் வசந்த முகட்டில் நின்று கழிந்து மகிழாமல் மற்றவர்கள் போல் கேளிக்கைகளில் ஈடுபடாமல் நாட்டுப்பற்று மக்கள் படும் வேதனைகளையும் கண்ணெதிரே கண்டதால் விடுதலை வேள்வி அக்னி ஜுவாலையாக அவர் உள்ளத்தில் கனன்று நின்றது. பல போராட்ட களத்தில் அவர் ஈடுபட்ட காரணத்தால் தான் சிறையில் உருண்டு திரண்ட கம்பிகளையும் நீண்டு பருத்து நெடுனுயர்ந்து நிற்கும் சுவர்களையும் காண முடிந்தது. அடக்குமுறைக்கு அஞ்சாத அரிமாவென அவர் போராடிய விதம், உயிருக்கு உயிரான நண்பர்கள் அவரிட்ட ஆணையை சிரமேற்கொண்டு துணிந்து விடுதலை வீரனை வடுக்களும் வரலாற்றின் பக்கங்களும் தூக்கு தண்டனை கைதியாக தூக்கிலிடும்போது கூட அவர் என் தாய்நாட்டு மண்ணை மிதித்துத்தான் என் உயிர் என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று மரண தருவாயிலும் துணிவுடன் சிறு கலக்கமின்றி தன் ஆவியை போக்கிய மர மானமறவன் பகத்சிங் பகத்சிங் போன்ற ஒரு விடுதலை வீரனை உலக வரலாற்றில் அன்றும் இன்றும் என்றும் காண்பதரிது என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.